வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன்.
கேஷுவலாக பாருங்கள், அப்படியே எங்களுக்காக பார்க்கணும்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு 200 சதுர அடியில் 35,000 முத்திரை அச்சுக்களால் அன்னை தெரேசா ஓவியம் வரைந்து உலக சாதனை புத்தகத்தில் இளம்பெண் இடம் பிடித்தார். சென்னை புழல் சூரப்பட்டு பகுதியில் செங்குன்றம் அருகே பாடியநல்லூர் ஊராட்சி பவானி நகரை சேர்ந்த அனுஷா என்ற இளம்பெண் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்தியாவின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட பெண்கள் மற்றும் பெண்கள் தலைமுறைக்கு முன் உதாரணமாக திகழ்ந்து வரும் சாதனை படைத்த 45 பெண்மணிகளின் முகங்களை முத்திரை அச்சுக்களால் 200 சதுர அடியில் அன்னை தெரேசாவின் ஓவியமாக வரைந்து உலக சாதனை நிகழ்த்தினார். தொடர்ந்து 3 நாட்களில் 38 மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த உலக சாதனையில் 35,000 முத்திரை அச்சுக்களால் அன்னை தெரேசா மற்றும் சுதந்திர பறவை வரைந்து உலக சாதனை படைத்தார். இதனை யுனெஸ்கோ உலக சாதனை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டு யுனெஸ்கோ உலக சாதனை நிறுவன இயக்குனர் சிவராமன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரி, எவரெஸ்ட் மலையை ஏறிய முதல் பெண்மணி முத்தமிழ் செல்வி, கோலாலம்பூர் அனைத்து உலக வர்த்தக சபை தலைவர் செழியன் குமாரசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உலக சாதனை படைத்த அனுஷாவிற்கு உலக சாதனை புத்தகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழையும் பதக்கங்களையும் வழங்கினர். இதில் மாணவியின் பெற்றோர்கள், மாணவர்கள், அகாடமி ஆசிரியர்கள் என பலர் உடன் இருந்தனர்.